ஒரு ரூம்ல திரும்ப உட்காந்து எல்லாருமே பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு அன்னெசரியா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி மீடியால ஏன் இதை பேசணும் அப்படிங்கிறதோட கேள்வி எல்லா தொண்டர்களுக்குள்ளேயும் நிற்கிறோம்ல, கட்சி தலைவர்களை விட்டுருங்க.
இல்ல, அப்படி பேசும்போதுதான் அவரு ஏத்துக்கலன்றதானே அவர் சொல்றாரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
குடும்பத்தில் எல்லோரையும் அரவணைப்பது போல் அரவணைக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அப்படித்தான் பண்ணாங்க. அண்ட் மோர் ஓவர் sengottaiyan அவர்கள் சொன்னது போல அந்த 10 நாள் கெடு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. எதுவும் பண்ணலைன்னா அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்போம் அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருக்கு. ஸோ இந்த இடத்துல edappadi palaniswami அவர்கள் மீண்டும் இதே நிலைப்பாட்டில தான், இப்ப என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாரோ அதே நிலைப்பாட்டில தான் இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறதா? இந்த 10 நாள்ல என்ன நடக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க? இப்போ உங்க தரப்புல இருந்து என்ன பதில் இதற்கு?
இந்த கட்சியில இருக்கின்ற ஒரு கடைமட்ட தொண்டருக்கு இந்த அரசியல் எதை நோக்கி போகுதுன்னு புரியுது. இன்னைக்கு sengottaiyan சார் வந்து இது வந்து ஒரு ரூம்ல திரும்ப உட்காந்து எல்லாருமே பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு அன்னெசரியா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி மீடியால ஏன் இதை பேசணும் அப்படிங்கிறதோட கேள்வி எல்லா தொண்டர்களுக்குள்ளேயும் நிற்கிறோம்ல, கட்சி தலைவர்களை விட்டுருங்க.
இல்ல, அப்படி பேசும்போதுதான் அவரு ஏத்துக்கலன்றதானே அவர் சொல்றாரு.
சார், நீங்க ஒரு டயலாக் அப்படிங்கிறது ஒரு வாட்டி நடக்காது இல்லைல்ல, எல்லா ஊர்லையும் ஒரு பிரிந்த குடும்பங்கள் சேரும் போது ஒரு சொத்து பிரச்சனையை பேசும்போதே 10 வாட்டி ஊரை கூப்பிட்டு வச்சு பேசிதான் முடிவெடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய கட்சி, பல்வேறு பிரச்சனைகள் இதுக்குள்ள வந்துட்டு போயிருக்குது. கட்சியோட தலைமை அலுவலகத்தை எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு எல்லாம் போனவங்களை எல்லாம் நம்ம திருப்பி கட்சியில சேர்த்துக்கணுமா அப்படிங்கின்ற ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறது நீங்க 10 நாள் கெடு விதிச்செல்லாம் அது வராது, சரிங்களா?
ம்.
இது வந்து ஆர்கானிக்கா வரணும். இப்ப வந்து நீங்க எல்லாருமே வந்து பொதுச் செயலாளர் வந்து இப்படி அவர் மட்டும்தான் இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறார், இல்லை அவர் மட்டும்தான் இதுக்கு அடம் பிடிக்கிறார், இல்லை அவர் மட்டும்தான் இதுல பிடிவாதமாக இருக்கிறார் அப்படின்னா ஒரு தனி மனிதர், அவர் பொதுச் செயலாளராகவே இருந்தாலும் தனி மனிதராக ஒரு முடிவை வந்து நீண்ட காலம் இழுத்துட்டு போக முடியாது, சரிங்களா? அப்ப அந்த முடிவுக்கு பின்னாடியும் ஆட்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்போ இது வந்து ஒரு கூட்டு மனசாட்சி தான். அரசியல் இயக்கம்ங்கிறதே ஒரு கூட்டு மனசாட்சி தான். அந்த கூட்டு மனசாட்சி சேர்ந்தெடுக்கிற முடிவுகள் தான் இவை. அப்ப இந்த இவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும், பிரிந்து போனவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற இந்த குரல் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு கோஷம் வைக்கப்பட்டது. அதே மாதிரி இப்போ வந்து அப்போ வந்து சில பத்திரிகையாளர்கள் இந்தா பாருங்க இன்னும் 2 வாரத்துல எல்லாரும் சேர்ந்துருவாங்க நாங்க சொல்றோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆனா அதுக்கும் அந்த சூழலுக்கும் இப்ப இருக்க சூழலுக்கும் நான் வித்தியாசம் என்ன பார்க்கிறேன்னா, அப்ப வந்து வெளியில இருப்பவர்கள் யாரெல்லாம் விலக்கி வைக்கப்பட்டார்களோ அவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உள்ளுக்குள்ள பேசிட்டு இருந்ததை தாண்டி sengottaiyan அவர்கள் வெளியில பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப வெளியில இருந்து மூவரும் இங்க உள்ளிருந்து ஒருத்தரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற போது அவங்க தொண்டர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறேன் அப்படின்ற போது இதுக்கு வாக்கு விகிதங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு சரிவு ஏற்பட்டிருக்கு இந்த பிரிவுனால அப்படிங்கறதெல்லாம்
அதான் இல்ல உள்ள இருக்கிற ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னாடி இல்ல இந்த உள்ள இருக்கிற ஒருத்தர் பேசுறாரு, நீங்க பொடி வச்சு பேசுறீங்கல்ல, உள்ள இருக்கிற ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா உள்ள இருக்கிற ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னாடி வெளியே போன ஒருத்தர் தலைமை அலுவலகத்தை நொறுக்கின ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அண்ணன் sengottaiyan கட்சியின் சீனியர் லீடர், 23 வருஷமா மாவட்ட செயலாளராக இருந்தவர் அவர் இப்படி ஒரு முக்கிய முடிவை எடுப்பார், இப்படி பேசுவார், அப்படி பேசுவார் அப்படின்னா அதெல்லாம் தான் சார் இங்க சந்தேகத்தை எழுப்புது. இது sengottaiyan சாரோட ஒரு கூட்டம், ஒரு அவருடைய சொந்த விருப்பத்தின் பேர் கட்சியில் இருக்கிற மத்த ஒரு 5-6 தலைவர்களை கூப்பிட்டு பேசினா அது வேற
இதுல சந்தேகப்படுறதுக்கு என்ன இருக்கு?
என்ன சந்தேகம் அதுல?
விதம்.
என்ன சந்தேகம் அதுல?
ஆனால் இவர் இங்க பேசுறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி OPS அவர்கள் பேசுகிறார் அப்படின்னா OPS அவர்கள் இன்னமும் யார் பிடியில் இருக்கிறார்? அவரே தான் வந்து சொல்றாரு, என்னை வந்து அங்க போய் சேருங்க அப்படின்னு சொன்னாங்க டெல்லியில இருந்து. modi அவர்கள் சொன்னார், பேரே சொல்றாரு, modi அவர்கள் சொன்னார் நான் போனேன். தர்ம யுத்தம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு எனக்கு குருமூர்த்தி சொன்னார், நான் போனேன். அப்ப நீங்க யாருங்க? அதுதான் இங்க பிரச்சனை ஐயா. கட்சி நம்மளுது, இந்த புரட்சி தலைவர் உருவாக்கி போன இயக்கம், அம்மா 33 ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம், அதை விட்டுட்டு
சரி, அவருதான் அப்படி சொல்றாருன்னா சசிகலா அவர்கள் கூட அப்படிதான் பண்றாங்களா?
சரி இப்ப நீங்க வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இது இன்னைக்கு நீங்க பழைய ஹிஸ்டரி பாருங்க, இந்த 6 ஆண்டுகளாக 7 ஆண்டுகளாக நடந்த விஷயத்தை பாருங்க. OPS அவர்கள் இன்னைக்கு சின்னம்மா கூட நான் நிக்கிறேன்னு பேசுற மாதிரி இருக்கலாம். ஆனா சின்னம்மாவை மீது ஒரு தீராத பழியை ஏற்படுத்தியவர் OPS. அந்த வரலாறு எப்படி நீங்க சின்னம்மா மறைச்சுக்கலாம், மறந்துடலாம், ஒரு பரந்த மட்ட மனது, நான் இந்த 40 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்துட்டேன், இவங்களை மாதிரி நிறைய துரோகிகளை பார்த்துட்டேன், அதெல்லாம் மன்னிச்சுட்டு போனான்னு சொன்னாங்கன்னா அது அவங்க ஜெனுனிட்டி. ஏன் எல்லாருமே அப்படியே ஜெனுனா இருக்கணும்? சரி, இன்னைக்கு வராது சார். எந்த நம்பிக்கையில் நீங்கள் இன்னைக்கு OPS அவர்களே சேர்த்துக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு என்ன நம்பிக்கையில இது பண்ண முடியும்? என்ன இது இவர் மேல நாளைக்கு எதையோ ஒரு வெறுப்போ ஒரு சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும்போது அவர் திரும்பி அங்க கட்சிக்கு உள்ளேயே இருந்துகிட்ட தலைமை அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குனாரு, அங்க இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போனாருன்னா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? அப்ப என்னன்னா, நீங்க இப்ப சார் சொன்னாரு, SVS மூத்த தலைவர் எல்லாம் இருந்த போது இப்படி எல்லாம் அவங்க எல்லாம் பண்ணினாங்க. இன்னைக்கு அவரு sengottaiyan அவர்கள் குறிப்பிடும் போதே போய் கவர்னர் கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தவருங்க புரட்சி தலைவரை குறித்து, இருந்தாலும் அவர் சேர்த்துக்கிட்டாரு அப்படிங்கும்போது இவர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தாங்க. ஆனா இவர் வந்து என்னன்னா கட்சிக்கு பிசிக்கலா ஒரு அழிவை ஏற்படுத்தினார். நீங்க ஒரு இடத்த வந்து நான் கோயில் மாதிரி நினைக்கிற இடத்த நீங்க வந்து அடிச்சு நோக்குனீங்கன்னா அதை பார்த்து அத்தனை தொண்டனும் அவன் இது ஆக மாட்டானா
இல்ல, ஆனா எம்ஜிஆர் அவர்கள் எல்லாமே அப்படி அவங்க பாதிப்புகளை ஏற்படுத்தும் போது அதையும் தாண்டி எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களாம் எடுத்த முடிவு தானே கட்சியை இன்னமும் உயிர் போட வச்சிருக்குன்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அதையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
சார்? நான் அதுதான் சொல்றேன். அன்னைக்கு தலைவர்கள் எம்ஜிஆர் இது புரட்சி தலைவரா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், தனக்கு துரோகம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, தன் முதுகில் குத்தவர்களாக இருந்தாலும் சரி, நான் திரும்பி நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த முடிவை அவர்கள் தானாக எடுத்தார்கள். அவங்களுக்கு அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்த யாரோ ஒருத்தர் அழுத்தம் கொடுக்க, அன்னைக்கு காங்கிரஸ்குள்ள ஏதோ ஒரு குருமூர்த்தி உட்கார்ந்துருக்க, அந்த குருமூர்த்திகள் அழுத்தம் கொடுக்க, அதனால போய் எந்த டெசிஷனும் யாரும் எடுக்கல. அதைத்தான் புரிஞ்சுக்கணும். எங்களை புரட்சி தலைவரையும் அம்மாவையும் திருப்பி திருப்பி குறும்பும் போது அவர்கள் தன்னுடைய சொந்த புத்தியில் அந்த முடிவை எடுத்தார்கள். யாருடைய அழுத்தத்தின் பேரிலும். அந்த அழுத்தம் தன் கட்சிக்குள்ள இருந்து ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள இருந்து எழுகின்ற குரல் அது ஓன் வாய்ஸ் கிடையாது, டப்பிங் வாய்ஸ். டப்பிங் வாய்ஸ்க்கு நான் ஏன் பயப்படணும்? அந்த கேள்வி இங்க மிக முக்கியம் இல்லையா? அப்ப அங்க அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு sengottaiyan தானாக பேசியிருக்க வேண்டும்.
இல்ல, ஆனா நீங்க குறிப்பிடுற இப்ப OPS இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் வந்து டிடிவி எல்லாம் இருக்கட்டும், இவங்கெல்லாம் இப்ப ரீசெண்ட் டேஸா பாஜகவை எதிர்க்கிறவங்க தானே, என்டிஏல இருந்து வெளியே வந்துட்டவங்க தானே.
அதுதான். ஏன் எதுக்குறாங்க சார்? ஏன் எதுக்குறாங்க?
அப்படி பார்க்கும்போது பாஜகவுக்கு ஃபேவரா எதுக்கு பண்ண போறாங்க?
இல்ல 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 டிடிவி சார் வந்து என்ன சொல்றாரு? இவர் பாஜக எங்களை ஒருங்கிணைக்கும் என்று எதிர்பார்த்தோம். அவரோட ஸ்டேட்மெண்ட், எங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கும் என்று எதிர்பார்த்தோம், அதை செய்ய தவறியது, அதனால் நாங்கள் விலகினோம்.
ம் ம்
அப்போ கட்சியை நம்ம கட்சின்றோம், நம்ம குடும்பம்ன்றோம், நம்ம குடும்பத்துல நம்ம பிரச்சனையில பேசுறதுக்கு நாம வாங்க வாங்க சார் பேசுவோம். நம்ம போய் ஒன்று சேர்றதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாத குருமூர்த்தி எதுக்குங்க
இல்ல அங்கதான் EPS அவர்கள் பேசவே தயாரா இல்லைன்றது தானே இப்ப பிரச்சனையே.
சார்? நீங்க ஃபர்ஸ்ட் வந்தோடனே பேசிடுவோமா?
இல்ல, கடந்த வாழ்க்கையை நான் பேசிட்டே இருந்தா என்ன கிடக்குது?
ஃபர்ஸ்ட் வந்தோடனே பேசிடுவோமா? நம்ம என்ன சொல்றோம்னா, இது நம்ம பிரச்சனை தானே, நம்ம ஃபேமிலி ப்ராப்ளம் தானே, நம்ம கட்சி பிரச்சனை தானே, நாம எல்லாரும் நம்ம ஆட்களுக்குள்ள இருக்கிற ஆட்கள்ல வயாம ஏன் நீங்க வாங்க? நீங்க எதுக்கு எடுத்தாலும் ஏன் பாஜக காலில் இருந்து பாஜக காரனை கூட்டிட்டு வரீங்க? அதுதாங்க பிரச்சனை
கர்ணன் சார் வெளியில இருக்கிறவங்க பேச்சை கேட்டுட்டு எதுக்கு பண்றீங்க? குடும்பத்துல பிரச்சனைனா நம்ம உட்காந்து பேசிக்க வேண்டியதானேன்றாங்க. ஆனா அப்படி யாரும் வரமாட்டேங்கிறீங்க, வெளியாட்கள் ஆட்டு வைக்க தான் ஆடுறீங்கன்றாங்க.
இதைத்தான் நாங்க இல்ல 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 நான் என்ன சொல்றேன், இதைத்தான் தொடர்ச்சியாக நாங்களும் அதைத்தான் சொல்லிட்டு வர்றோம். இப்ப edappadi palaniswami யார் பேச்ச கேட்டு சின்னம்மாவை சேர்த்துக்கிற மாட்டேன், தினகரனை சேர்த்துக்கிற மாட்டேன், பிரிந்து கிடக்கக்கூடிய KC Palaniswami தொட்டு புகழேந்தி தொட்டு நிறைய நிர்வாகிகளை ஏன் சேர்த்துக்கிற மாட்டேன்னு அவர் சொல்றாரு? அவர் யாரு பேச்ச கேட்டு சொல்றாருன்னு அதைத்தான் கேட்கணும். இப்ப நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராத்தாங்க இருக்கோம். கட்சி நலன் பெறணும், அதிமுக தொண்டை காலம் தூக்கி நடக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை. இன்னைக்கு தலை குனிஞ்சு நடக்கிறான், அது எங்களுக்கு அகமானமா இருக்கு. அதனால இப்ப நான் என்ன சொல்றேன், OPS அவர்கள் தர்ம யுத்தம் நடத்துனாங்க, அது நடந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து அதே OPS தான் ஆட்சியை காப்பாத்தினாரு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. அன்னைக்கு டிடிவி தினகரன் எதிராக வாக்களிக்கிற பொழுது அன்னைக்கு OPS அவர்கள் தான் இல்ல OPS அந்த இல்ல
சார். அதைத்தான் அவர் சொல்றாரு, வெளியே வந்து பாஜக சொன்னதை காப்பாத்தினேங்கிறார். பாஜக சொன்னதை அதனால நான் காப்பாத்தினேன்.
இல்ல ஏதோ ஒண்ணு மேடம், ஏதோ ஒண்ணு எல்லாருமே வந்து தகுந்தா இல்ல இல்ல ஒரு விஷயம், சின்னம்மா சிறைக்கு போன பிறகும் இவங்களுக்குள்ள ஒரு ஆளுமை இல்லை என்பதை அவங்க நிரூபிச்சுட்டாங்க.
OPS அவர்கள் பாஜக சொல்லிதான் அந்த கருத்துலாம் சொல்லுங்க.
அந்த OPS சரி, அதே போல edappadi palaniswami சரி, சின்னம்மா சிறைக்கு போன பிறகும் தன்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன நிலை வேணா எடுத்தாங்க. அதுல edappadi palaniswami அப்படித்தான், ஆனால் OPS அப்படித்தான். இந்த ரெண்டு பேர்ல யார் யார் கம்மி கிடையாது.
இல்லை, நீங்கள் இருவரையும் ஒரே தட்டில் வைப்பது சரியான அப்ரோச் கிடையாது.
ஆனா
ம்
நீங்க OPS அவர்கள் EPS அவர்களையும் ஒரே தட்டில் வைப்பது சரியான அணுகுமுறையே கிடையாது.
இல்ல இல்ல ஒரு விஷயம் அப்ப இல்ல இல்ல இப்ப இன்னைக்கு இல்ல மேடம், ஒரே விஷயம், ஒரு காலகட்டத்திலையும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பல மேடைகளை முழங்கிட்டு இன்னைக்கு தனக்கு பிரச்சனை வரப்போதுன்னு நான் பாஜகவோட இணக்கமா இருக்கு, கூட்டணியில் இருக்கேன் அப்படின்னு சொல்றது. அப்ப OPS அவர்கள் நிறமாறி, EPS அவர்கள் நிறமாறவே இல்லையா?
ம்
தேர்தல் கூட்டணியை பொறுத்தளவுக்கு இந்தியால எல்லா கட்சிகளையுமே ஒரு மாநில கட்சியும் மத்திய கட்சியோட கூட்டணி வைக்கும் போது பெரும்பான்மையான கட்சிகள் நாங்க ஒரு எலெக்ஷன்ல நாங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அடுத்த எலெக்ஷன்ல சேரத்தான் செய்வாங்க. கருணாநிதி அவர்களே காங்கிரஸை வந்து நான் தூக்கி சுமக்கின்ற அழுக்கு மூட்டை காங்கிரஸ் சொன்னாரு. அந்த இவரு இளங்கோவன் இருந்த காலத்துல. அப்புறம் அந்த தூக்கி சுமந்த அழுக்கு மூட்டையவே அடுத்து தூக்கி அந்த அழுக்கு சட்டையவே தான் மேல போத்திக்கிட்டாரு. அப்ப அரசியல்ல வந்து இந்த தேர்தல் கூட்டணி கணக்குகள் அப்படிங்கறத வந்து ஒரு கூட்டத்துல எதிர்த்து பேசுவாங்க, இன்னொரு கூட்டத்துல சேர்ந்துப்பாங்க. அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது தேர்தல் அரசியலை பொறுத்தளவு. ஆனா ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அதில் உள்ளிருக்கின்றவர்கள் தான், ஆர்கனைசேஷனுக்குள்ள உறுப்பினராக இருக்கிறவங்களும் நிர்வாகிகளாக இருக்கிறவங்களும் தான் தானே தான் பேசி தீர்த்துக்கணுமே ஒழிய தன்னுடைய சுய பஞ்சாயத்துக்கு, தன்னுடைய குழப்பங்களுக்கு யாரோ நம்ம ஒருத்தன் டாமினேட் பண்ணணும், அந்த டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோட மோட்டிவை புரிஞ்சுக்கணும். அவங்க நம்ம ஒற்றுமையா இருக்கணுங்கிறத விரும்புறவங்க கிடையாது.
இல்ல, அவங்க சைட்ல இருந்து வைத்த கருத்துக்கள் தான்.
நம்ம ஸ்பிளிண்ட் ஆகணும்னு நினைக்கிறதா அவங்க.
இப்ப உள்ளுக்குள்ளேயே கேட்டுக்கிட்ட பரிமாறிக்கிட்ட கருத்து தான். எங்களுக்கு பொறுப்புகள் கூட எதுவுமே வேண்டாம், எங்களை கட்சியில சேர்த்துக்கோங்க. பொறுப்புகள் இல்லாத போது அவர்கள் எப்படி உள்ளுக்குள்ள வந்து டைல்யூட்டும் பண்ணிட முடியும்?
நாங்கள் மன்னிப்பு கூட கேட்கிறோம்னு OPS தரப்புல இருந்து சொன்னாங்க.
எஸ், ஆமா ஆமா. அதையும் தான் அப்ப சரி, இவ்வளவு இந்த கட்டத்துக்கு வந்துட்டாங்கல்ல, இறங்கி வந்துட்டாங்கல்ல, சரி சேர்த்துக்க வேண்டியதானே. ஏன்னா அதன் பின்னாடி அதிமுகவுடைய எதிர்காலமும் இருக்குல்ல, அந்த ஆங்கில பார்க்க வேண்டியிருக்குல்லன்னு கேக்குறாங்க.
சரி, இப்ப நீங்க 10 நாள் வந்து கெடு எல்லாம் விதிச்சிருக்கீங்கல்ல, எங்களுடைய பொதுச் செயலாளர் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு இது நகருமா நகராதாங்கிறத பொறுத்து வந்து தான் நம்ம பார்க்கணும்.